கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நம் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள சங்கீத புஸ்தகத்தில் தாவீதின் சங்கீதமாகிய 15வது சங்கீதத்தில் சுமார் 11 நிபந்தனைகளை கொடுத்து, அந்த நிபந்தனைகளின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த 11 நிபந்தனைகளையும் நாம் இப்பொழுது பார்ப்போம். நிபந்தனை 1, உத்தமனாய் நடக்கிறவன். நிபந்தனை 2, நீதியை நடப்பிக்கிறவன். நிபந்தனை 3, மனதார சத்தியத்தை பேசுகிறவன். நிபந்தனை 4, தன் நாவினால் புறங்கூறாதவன். நிபந்தனை 5, தன் தோழனுக்கு தீங்கு செய்யாதவன். நிபந்தனை 6, தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காதவன். நிபந்தனை 7, ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீழ்ப்பானவன். நிபந்தனை 8, கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுகிறவன். நிபந்தனை 9, ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறவன். நிபந்தனை 10, தன் பணத்தை வட்டிக்கு கொடாதவன். நிபந்தனை 11, குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமல் இருக்கிறவன். இந்த 11 நிபந்தனைகளையும் கைக்கொள்வோம். என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். ஆமென்.